தமிழ் வேட்பாளர் வாபஸ் பெற வேண்டும் அல்லது விலத்திக் கொள்ள வேண்டும் என்று சுமந்திரன் கூறியிருப்பது அது அவருடைய கருத்து, அது அவருடைய விருப்பம். ஆனால் எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் அவருடைய சொல்லை கேட்டோ அல்லது வேறு யாருடைய சொல்லை கேட்டோ எங்களுடைய வேட்பாளரை வாபஸ் பெறுவதற்கு அல்லது அவர் விலத்திக் கொள்வதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் சம்மதிக்க மாட்டோம், அது செய்யவும் மாட்டோம்.
தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வாசித்த பின்பு தமிழர்களுக்குரிய பிரச்சனைகள் யாவும் முன்வைக்கப்பட்டிருக்காத நிலையில சுமந்திரன் இவ்வாறான முடிவு எடுத்திருக்கிறார் என்பது எவ்வாறு பார்க்கலாம்?
அவர் முதலில் கூறியிருந்தார், சமஷ்டி அமைப்பை கூறக்கூடிய கட்சிக்குத்தான் தன்னுடைய ஆதரவு இருக்கும் என்று கூறியிருந்திருக்கின்றார் கூறுகின்றார் கூறியிருந்தார். ஆனால் நான் நினைக்கையில சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய விஞ்ஞாபனத்திலோ அல்லது மற்ற கட்சி எந்த கட்சியினுடைய விஞ்ஞாபனங்களிலுமோ தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நியாயமான தீர்வை அங்கு வைக்கப்படவில்லை. இந்த தமிழ் பொது வேட்பாளரை தவிர வேறு எவரை எவரையுமே அவர் முதல் கூறியதின்படி ஆதரிக்க முடியாது. என்றால் அவர் கூறியதன்படி முழுமையாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை சமஷ்டி அமைப்பு தீர்வை பற்றியெல்லாம் தமிழ் பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனத்திலே தான் வருகின்றது, வந்திருக்கு, வரும், நான் இன்றைக்கு வரும். ஆகவே அவர் அதையும் பார்த்து விட்டு முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அதற்கு முந்தைய அவசரப்பட்டு எடுத்துட்டாருன்னு தான்.